இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
பரம்பரை சொத்துரிமை வரி குறித்த சாம் பிட்ரோடாவின் கருத்துக்கு பிறகு காங்கிரஸ் முற்றிலும் அம்பலப்பட்டு விட்டது என்று மத்திய உள்துறை அமைச்சர் Amitshah தெரிவித்துள்ளார். இதுகுறித்து Amitshah கூறுகையில், சாம் பிட்ரோடாவின் கருத்துக்கு பிறகு காங்கிரஸ் முற்றிலும் அம்பலப்பட்டுவிட்டது. முதலில் அவர்கள் கணக்கெடுப்பு நடத்துவோம் என தேர்தல் அறிக்கையில் தெரிவித்திருந்தார்கள். நாட்டின் வளங்களை பகிர்ந்தளிப்பதில் சிறுபான்மையினருக்கே முன்னுரிமை என பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் கூறியிருக்கிறார். இப்போது அமெரிக்காவில் தனியார் சொத்தில் ஐம்பத்தி ஐந்து சதவீதத்தை அரசு எடுத்துக் கொள்வதாகவும் இது நியாயமானதுதான் என்றும் சாம் பிட்ரோடா கூறியிருக்கிறார். இந்த விவகாரத்தை பிரதமர் மோடி எழுப்பிய போது மக்களின் சொத்துக்களை அரசு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கம் காங்கிரஸ் கட்சிக்கு இல்லை என்று ராகுல் காந்தி, சோனியா காந்தி உள்பட ஒட்டுமொத்த காங்கிரசும் கூறியது. ஆனால் சாம் பிட்ரோடாவின் கருத்து காங்கிரஸ் கட்சியின் நோக்கத்தை தெளிவுபடுத்திவிட்டது. நாட்டு மக்களின் தனி சொத்தை கணக்கெடுத்து அதை அரசு சொத்தாக மாற்றி முந்தைய யூபிஏ அரசில் எடுக்கப்பட்ட முடிவின்படி நாட்டின் வளத்தில் சிறுபான்மையினருக்கே முன்னுரிமை என்ற அடிப்படையில் பகிர்ந்தளிக்க விரும்புகிறார்கள். ஒன்று, தனியார் சொத்துக்களை பகிர்ந்தளிக்கும் திட்டம் தங்களுக்கு இருப்பதாக காங்கிரஸ் ஒப்புக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் காங்கிரசின் தேர்தல் அறிக்கையில் உள்ள அந்த கருத்தை திரும்ப பெற வேண்டும். சாம் பிட்ரோடாவின் கருத்தை மக்கள் தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர்களின் நோக்கம் தற்போது வெளிப்பட்டுவிட்டது. மக்கள் இதனை அறிவுபூர்வமாக அணுக வேண்டும் என்று Amitshah தெரிவித்துள்ளார். சாம் பிட்ரோடாவின் கருத்துக்கு தமிழக பாஜக தலைவர் Annamalai ராகுல் காந்தி செல்வத்தை மறுபங்கீடு செய்வது குறித்து பேசுகிறார். காங்கிரஸ் மூத்த தலைவர் சாம் பிட்ரோடா இதற்கும் ஒருபடி மேலே சென்று ஒருவரது சொத்தில் ஐம்பத்தி ஐந்து சதவீதம் அரசால் பரம்பரை சொத்துரிமை வரியாக எடுத்துக் கொள்ளப்படும் என்று கூறுகிறார். அமெரிக்காவில் இந்த நடைமுறை இருப்பதாக பிட்ரோடா கூறுவது உண்மைக்கு புறம்பான கருத்து. அமெரிக்காவின் ஆறு மாகாணங்களில் மட்டுமே இந்த நடைமுறை இருக்கிறது. மக்கள் எதற்காக பொருளாதார ரீதியான ஆய்வை தங்கள் வீடுகளுக்குள் நடத்த அனுமதிக்க வேண்டும்? ராகுல் காந்தி கூறியுள்ள கருத்துக்கு காங்கிரஸ் விளக்கம் அளிக்க தயாரா என Annamalai கேள்வி எழுப்பியுள்ளார்.